பழனி அருள்மிகு மாரியம்மன் கோவில் மாசி திருவிழாவை முன்னிட்டு செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மாசி தேரோட்டம் இன்று மாலை தேரடியில் நடைபெறுகிறது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் முக்கிய உபகோவிலான அருள்மிகு மாரியம்மன் கோவிலில் மாசி திருவிழா கடந்த மாதம் பிப்ரவரி 21ஆம் தேதி முகூர்த்தக்கால் நட்டுதலுடன் துவங்கியது. பிப்ரவரி 25ஆம் தேதி முக்கிய நிகழ்ச்சியான திருக்கம்பம் சாட்டுதல் நடைபெற்றது. தொடர்ந்து மார்ச் 4ஆம் தேதி தங்க கொடிமரத்தில் திருக்கொடியேற்ற மற்றும் திருக்கம்பத்தில் பூவோடு வைத்தல் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கம்பத்திற்கு பால், தண்ணீர், மஞ்சள் நீர் ஊற்றியும் மலர் மாலைகள் அணிவித்தும் எலுமிச்சை மாலை போட்டும் வழிபாடுகள் நடத்தினர். பழனி மட்டுமின்றி அண்டை மாநிலமான கேரளத்தில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் பூவோடு தீச்சட்டி ஏந்தியும் மாறுவேடங்கள் பூண்டு வந்து அம்மனுக்கு நேர்த்தியை செலுத்தினர். விழா நாட்களில் அம்மன் சிம்ம வாகனம், தங்க குதிரை, வெள்ளி யானை, தங்க மயில் போன்ற வாகனங்களில் 4 ரத வீதிகளில் உலாவில் எழுந்தருளினார். செவ்வாய்க்கிழமை இரவு திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. பத்மாச்சல பிரிவினர் அம்மனுக்கு பொட்டு காரை கொண்டு வந்த பிறகு திருக்கல்யாணம் நடைபெற்றது. முன்னதாக அருள்மிகு மாரியம்மனுக்கு பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், விபூதி உள்ளிட்ட 16 வகையான அபிஷேக பொருட்களுடன் சோடச அபிஷேகமும் சோடச உபச்சாரமும் நடத்தப்பட்டது. தொடர்ந்து பின்னர் பட்டாடைகள், நகைகள் அணிவிக்கப்பட்ட அம்மனுக்கு திருக்கம்பத்திற்கு திருக்கல்யாண நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. வேத விற்பனர்கள் மந்திரங்கள் ஓத, ஓதுவா மூர்த்திகள் திருமுறைகள் பாட, மேளதாளங்கள் முழங்க நடைபெற்ற திருக்கல்யாணத்தை ஏராளமான பக்தர்கள் பார்த்து ஓம் சக்தி பராசக்தி என கோஷமிட்டனர். இன்று மாசி தேர் வடம் பிடித்தலும் வண்டிக்கால் பார்த்தல், வானவேடிக்கை ஆகியவை நடைபெற்றுகிறது. நள்ளிரவு சக்தி கரகம் வந்தவுடன் வியாழக்கிழமை அதிகாலை திருக்கம்பம் கங்கையில் சேர்க்கப்பட்டு விழா நிறைவு பெற்றது. நிகழ்ச்சியில் இணை ஆணையர் மாரிமுத்து, துணை ஆணையர் வெங்கடேஷ், உதவி ஆணையர் லட்சுமி, கண்காணிப்பாளர் அழகர்சாமி, மணியம் சேகர், கண்காணிப்பாளர்கள் நரேந்திரன், கந்தசாமி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.